காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். அதாவது 6 ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கேவை வீழ்த்தியிருக்காங்க ஆர்ஆர். இருக்கிறதுலேயே இந்த இயர்லேயே மோசமான டீம் ஆர்ஆர் தாங்க. அவங்களே சிஎஸ்கே வின் பண்ணியிருக்காங்கன்னா நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை. அதாவது பேட்டிங் ஆர்டர் ஒர்த்தே இல்லை, ஓகேவா, வேஸ்ட்லெஸ் என்றதாங்க சொல்லணும். இந்த சூழலில் தோல்விக்கு என்ன காரணம், தொடர் தோல்விக்கு என்ன ரீசன்? அதாவது pathirana Ashwin வந்துட்டு வெளிப்படையாக ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்டை பதிவு பண்ணியிருக்காங்க. அவன் ஒரு மிகப்பெரிய சைக்கோங்க. சேம் டைம் கேப்டனை யாருமே மதிக்கிறது கிடையாது. உண்மையை பார்த்தீங்கன்னா உடைச்சு போட்டிருக்காங்க pathirana அண்ட் ஆஸ். இவங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆமால கரெக்டாக இருக்குல்ல அந்த மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. 181 இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கெல்லாம் ஈஸியான ஸ்கோருங்க, பார் ஸ்கோர்னு சொல்லுவாங்க. ஈஸியாக வந்துட்டு பாஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். இவனுங்க வந்துட்டு IPL மறந்து டெஸ்ட் விளையாண்டுக்கிட்டு இருக்கானுங்க. உருட்டு யாயாங்கிற மாதிரி மலையாளம் படத்தில் கூட எவனும் இந்த மாதிரி உருட்ட மாட்டானுங்க. ஆனால் இவனுங்க இந்த உருட்டு உருட்டுறானுங்க. பட் என்னங்க சொல்கிறது, கேவலமாக இருக்குது, மிகப்பெரிய இலக்காக இருக்குது. எந்த ஒரு பிளேயரையுமே சரியாக யூஸ் பண்ண தெரியலைங்க. அதாவது முன்னாடி வர பின்னாடி வரான், பின்னாடி வரான், முன்னாடி வரான். ஆன் the கிரவுண்டில் கேப்டன்னா அவரோட முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை ப்ரோ. அதாவது எங்களுக்கே தெரியும், அதை சொன்னால் எங்களுக்கு வேலை போக வாய்ப்பு இருக்குது. அதாவது சிஎஸ்கே டீமில் நாங்கள் தொடருவோமா தொடர மாட்டோமான்னு அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் உண்மையான உழைப்பை போடுறோம். ஏன்னா pathirana noor ahmed வேற லெவலில் பவுலிங் ஸ்பெல் போடுறாங்க. இவர் ஒரு 3 விக்கெட் எடுக்கிறாருங்க. அதாவது 230 ரன் ஆர்ஆர் அடிச்சிருப்பாங்க. சூப்பராக சுருட்டினது. கடைசி 4 ஓவர் போட்டு 20 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாருங்க Pathirana. And same time Noor Ahmad வந்துட்டு ஒரு 2 விக்கெட் எடுத்தாரு. குறைந்த எக்னாமி. இப்படி இவங்க ஒர்க் பண்ணுறது வீணாக போகுது இல்லையா? மோசமான பிளான் தாங்க, பிளான் தான் தவற விடுறாங்க, ஓகேவா. மற்றபடி சிஎஸ்கே வந்துட்டு பவர்ஃபுல் டீம் தான். ருதுராஜ் கெய்க்வாட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா டிவான் கான்வே விளையாடட்டும்னு சொல்லியிருக்காருங்க. சேம் டைம் வந்துட்டு நான் தொடக்க வீரராக இறங்குறேன்னு அவர் முன் மொழிஞ்சிருக்காரு இந்த மேட்ச்ல, ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச்ல. ஆனால் வந்துட்டு ஸ்டீஃபன் ஃபிளமிங் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு மிகப்பெரிய சைக்கோ மாதிரி இருக்கான். அவர் தான் இந்த மாதிரி பேட்டிங் ஆர்டரை மாற்றி விடுறதும், ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒன்றொன்று இறக்கி விடுறதும், டிவான் கான்வேவுக்கு வாய்ப்பு கொடுக்காதும், திடீர்னு ஓவர் டென்னை இறக்கி விட்டதும், இதுதான் மிகப்பெரிய காரணம். அதாவது தனக்கு அடிமையாக இருக்குன்னு நினைக்கிறாரு ஸ்டீஃபன் ஃபிளமிங். அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒரு அடிமையாக்கணும், நம்ம சொல்றதான் அவன் கேட்கணும். அதே மாதிரி dhoni யும் சில அட்வைஸ் கொடுக்குறாருங்க. அதாவது ஒரு கத்திக்குள்ள ஒரு உரை தான் நுழைய முடியும், ஓகேவா, 3 கத்தி நுழைஞ்சா கிழிஞ்சிராதா, அதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏயா கேப்டன் பொறுப்பா அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க, அவனை வந்துட்டு ஃப்ரீடமா விடுங்கய்யா. 3 பேரும் வந்துட்டு Ruturaj, MS Dhoni and Stephen Fleming ஒவ்வொரு முடிவு எடுக்கிறாங்க. பட் இறுதியாக வந்துட்டு ருத்ராஜ் முடிவை எடுக்க விட மாட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஃபிளமிங் வந்துட்டு அவனோட முடிவை எடுக்கிறான். அதாவது நீங்க நல்லா நோட் பண்ணணும், இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிருபர்கள் வந்துட்டு இந்த கொஸ்டின்லாம் எழுப்புனாங்க. திருப்பாத்தி அந்த நரம்பு கோளாறு போய் எதுக்கு வரான், கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கான், அவனை போய் ஏதாவது கோயில் திருவிழாவில் ஆட சொல்லு, அங்கேயாவது காசு போடுவாங்க அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் எல்லா கொஸ்டினும் எழுப்புனாங்க. அவன் எதுக்கு முன்னாடி வரான், இந்த பூ போலரு சாம்கரன் இந்த சாமி படத்தில் நடிப்பாளுங்க, அவன் எதுக்கு விளையாடுறான், ஏன் வேற ஆள் இல்லையா, டிவான் கான்வே எப்பேற்பட்ட பிளேயரு, ஏன் போன இயர் முந்தின இயர்லாம் அவர் தானே வின் பண்ணி கொடுத்தாரு, அவரை ஏன்டா இறக்கி விடலன்னு கேட்டதுக்கு அந்த ஃப்ளெமிங் சைக்கோ மாதிரி என்ன பேசினான்னு தெரியுமாங்க. அதாவது நாங்கள் இப்படி தான் விளையாடுவோம், இந்த கொஸ்டின்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் சொல்லி நாங்கள் விளையாடுறதா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி சைக்கோ கிட்ட ருதுராஜ் கெய்க்வாட் பயணம் பண்ணுவதே மிகப்பெரிய கடினம். சேம் டைம் dhoni யும் சில பல அட்வைஸ் சொல்றதுனால dhoni சொல்றத சில நேரங்கள் மீற முடியாம ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு மௌனமாக இருக்கிறது கேப்டனுக்கு அழகு இல்லை. ஒரு மேட்ச்ல வந்துட்டு தலைவன் அடிமையா இருந்தானா அந்த டீம் வந்துட்டு அடிமையாகிவிடும், அடி வாங்கிவிடும். இந்த ட்ரெண்டிங்கை மாற்றணும். அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு பயப்படுறாரு சில முடிவுகளை எடுக்க, ஃப்ளெமிங் முடிவையும் dhoni முடிவையும் மீற மாட்டுறாரு. பட்டு அப்பேற்பட்டவர் வந்துட்டு அவங்க கையிலேயே அந்த தலைவன் பொறுப்பை கொடுத்துட்டு இவர் சக பிளேயராக விளையாடுறதே இவர் ஃபியூச்சர் கிரிக்கெட்டுக்கும் பெற்று, இவர் மனநிலைக்கும் பெற்று, சென்னை டீமுக்கும் பெற்று, அண்டு ஸ்டெஃபன் ஃப்ளெமிங் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டா அடிமையாக நடத்துகிறார் என்றும் ஆஸ் அண்டு pathirana வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் என்னதான் உழைப்பை போட்டாலும் கேப்டன் தெளிவான முடிவு எடுக்கலைன்னா இந்த தோல்வி தொடரும். இவங்க சொன்னதான் உண்மையான காரணமாக இருக்குமா? அதுதான் சிஎஸ்கேவோட தொடர் தோல்விக்கு ரீசனா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.